நம்ம ஜிஆர்டி சார்பாக ஒவ்வொரு வருஷமும் கோலம் போட்டி, கொலு போட்டி இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம பண்ணுறது உண்டு. இந்த வருஷமும் கொலு நிகழ்ச்சியில் நீங்கள் உங்கள் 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 உட்பட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை Maa Tv Tirunelveli மாவட்டம் ஃபுல்லாக ஒளிபரப்பு பண்ணாங்க. டெய்லி ஷூட் பண்ணுற ஒவ்வொரு நிகழ்வையும் அன்னைக்கு சாயங்காலமும் போட்டு மறுநாளும் உங்கள் கொலு எல்லாமே திருநெல்வேலி மாவட்ட மக்கள் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி பண்ணாங்க. அது போக யூடியூப் சேனல்லையும் அவங்க ஒளிபரப்பு பண்ணிகிட்ருக்காங்க. நல்லபடியாக அவங்க எங்களோட கிளைண்ட்டு Maa Tv நம்ம விளம்பரங்களையும் நல்லபடியாக ஒளிபரப்பு பண்ணி தந்துட்டுருக்காங்க. இப்போது எங்களுக்கு வந்து அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கணும், கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. என்னென்னா எல்லா வருஷமும் நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு கிஃப்ட் கொடுப்போம். வின்னர்ஸ் பத்து பேர் தவிர மீதி எல்லாரும் சும்மா போகும்போது அவங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அதனால வின்னர்ஸை மட்டும் கூப்பிட்டா போதும்னு நினச்சிட்டு இந்த வாட்டி வின்னர்ஸ் மட்டும்தான் கூப்பிட்ருக்கோம். அது மாதிரி உங்களுடைய கொலுவை வந்து நீங்கள் ஞாபகமாக வச்சு பார்க்குற மாதிரி ஒரு ஃப்ரேமும் உங்களுக்கு கிஃப்டாக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வச்சு உங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கீங்களான்னு தெரியல. நிறைய இடங்கள்ல வந்து இந்த ஃப்ரேம் கலெக்ஷனையே தூத்துக்குடியிலலாம் தூத்துக்குடி ஜிஆர்டி சார்பாக பண்ணும்போது அந்த கலெக்ஷன்ஸ் சேர்ப்பாங்க. அதனால ஒரு கிஃப்ட் வவுச்சர் கூட ஒரு உங்கள் கொலுவோட ஃப்ரேமும் நாங்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஜிஆர்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஜிஆர்டியோடைய தரம் பற்றி உங்களுக்கு தெரியும். நம்ம திருநெல்வேலியில் நம்பர் ஒன்னாக பண்ணிகிட்ருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்கும் thank you.
வின்னர்ஸ் சார், உங்களை என்ன சொல்லுங்க.
வணக்கம். இந்த ஜிஆர்டி சார்பாக இந்த மா டிவியும் ஜிஆர்டி சேர்ந்த பண்ண அந்த ப்ரோக்ராமில் இவ்வளோ பேர் கலந்துட்டாங்க. கலந்துட்ட எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுக்கணும் தான். ஏன்னா ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபங்க்ஷன் இது. இது கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதை மறக்காமல் அதை புது புலியோடு நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. நிறைய அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயம் நம்ம ஊரில் மாறல, சவுத் சைடில் அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம மாறாமல் பண்ணுறோன்றது ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு ஏதாவது ஒரு இது கொடுக்கணும்னா தான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் ஒரு கிஃப்ட் வச்சும் தரோம். இது வந்து நிறைய சந்தோஷங்களை கொடுக்குது. ஏன்னா நிறைய நம்ம பெரியவங்களை அந்த நேரத்தில் வைக்கும்போது ஞாபகப்படுத்துறோம். இது எங்கள் அம்மா கொடுத்தது, எங்கள் பாட்டி கொடுத்தது, எங்கள் பெரியவங்க கொடுத்ததுன்னு நம்ம சொல்லி வைக்கிறோம். ட்ரெடிஷ்னலாக எங்கள் மாமா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. நம்மளோட சொ சொந்தங்கள் எல்லாரையும் ஞாபகப்படுத்துகிறாப்புல ஒரு ஃபங்க்ஷன் இது. அதில் வந்து உங்கள் கூட நாங்களும் கலந்துக்கிட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.
எல்லாருக்கும் நமஸ்காரங்க. இப்போ இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து மக்கள் வாடிக்கையாளருக்கும் ரொம்ப சந்தோஷம். பட் எத்தனையோ பேர் வந்து நம்ம கொலு கொலு வந்து வச்சிருக்கலாம் வீட்டில். பட் ஆனால் உங்களுடைய கொலு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுக்காக தான் நமக்கு வந்து வின்னராக உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர், கொஞ்சம் மன்னிக்கவும். ஏன்னா எல்லாரும் வருவாங்கன்ற ஒரு நாள் டைம்ன்றதுனால தான் அது டைம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சின்ன ஒரு கால தாமதத்துக்காக மன்னிச்சிக்கங்க, சாரிங்க.
வணக்கம் எல்லாருக்கும். இந்த G R T Maa T V இணைந்து வழங்கும் இந்த நவராத்திரி கொலு கொண்டாட்டம் வந்து எட்டாவது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த எட்டாவது வருஷத்தில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இதில் செலெக்ஷனாக ஒரு சில பேருக்கு தான் கொடுக்க முடிஞ்சாலும் நிறையா விஷயம் நிறையா இடங்கள்ல வந்து ட்ரெடிஷ்னலாக வச்சுருந்தாங்க. அது செலெக்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கான்செப்டில் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. சில இடத்துல ரொம்ப பழமை மாறாத சில பொம்மைகள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து தான் கொடுக்குறாப்புல இருந்துச்சு. கூட கொடுக்கறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு, இது யார் செலெக்ஷன் பண்ணுறதுன்னு. இது வந்து உங்களோட எல்லாரோட ஆதரவோட ஒரு எட்டாவது வருஷம் கடந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். மேலும் இது ஏதாப்புல இதுங்க நிறையா பண்ணணுன்னு இருக்கும். இது உங்களோட எல்லாரோட பிளெஸிங்ஸோட இன்னும் நிறையா பண்ணணும். Thank you.
உங்கள் பேர், நீங்கள்?
என்னோட நேம் ஆனந்த். நான் இங்கே G R T ஜுவல்லரியில் மேனேஜராக இருக்கேன்.